நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். மாயா வந்து மாஸ்க் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்ஸ்பெக்டர் வேஷம் போட்டு பத்மாக்கே பயங்கரமான ஆப்பு வச்சுட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம ரகுராம் இருக்கார்ல, அவர் வந்து தனத்துக்கு வந்து சேலையெல்லாம் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம தனம் இருக்காங்கல்ல, தனம் வந்து மாசா பிளான் போட்டு அந்த பொய்யா வந்து வீட்டுக்கு வந்து மாப்பிள்ளை பார்க்க சாரி பொண்ணு பார்க்க வராங்கல்ல, அவங்கள வந்து கடத்தி வச்சிடுறாங்க ஒரு ரூமுக்குள்ளே. எவ்வளோ தைரியம் இருந்தால் பிராடுத்தனம் பண்ணி ஒரு குடும்பத்தை கெடுக்கிறதுக்காக நீங்கள் இங்கே வீட்டுக்கு போவீங்க, உங்களை அதனால தான் கடத்தி வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தனம் வந்து யாருங்க நீங்கள், எங்களை எதுக்குங்க கடத்துனீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாப்பிள்ளை உங்கள் ஃபேமிலியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உங்களை எதுக்கு கடத்தணுமா, உங்களை கடத்த சொன்னதே இன்ஸ்பெக்டர் தான், இன்ஸ்பெக்டர் மேடம் வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்ஸ்பெக்டரா, நாங்கள் என்ன பண்ணோம், நாங்கள் என்ன தப்பு பண்ணோம், எதுக்கு எங்களுக்காக எங்களை வந்து போலீஸ் வந்து கடத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை மேடமே வந்து பதில் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னை வந்து மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா அங்கிட்டு இருந்து கதை உடச்சிட்டு உள்ளே ஒரு ஆள் வந்து என்ட்ரி ஆகுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. யாரா யாருக்குடா இப்படி ஒரு என்ட்ரி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தால் மாசா வந்து நம்ம மாயாவுக்கு தான் வந்து பயங்கரமான என்ட்ரி கொடுக்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. உள்ளே வந்து என்ட்ரி ஆகி வராங்க. மேடம் எதுக்கு மேடம் எங்களை கடத்துனீங்க, நாங்கள் என்ன தப்பு பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்களா, பொய்யா வந்து மா பொண்ணு பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு குடும்பத்தை கெடுக்கிறதுக்காக நீங்கள் வந்து போகிறதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சு. இங்கே பாருங்கள், உங்களை வந்து கஞ்சா கேஸு இல்லைன்னா போதை கேஸில் தூக்கி உள்ளே போட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மேடம் அப்படியெல்லாம் பண்ணிடாதீங்க, காசுக்கு ஆசைப்பட்டு இப்படிலாம் பண்ணிட்டோம், மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு மாயா கிட்ட வந்து கெஞ்சி கதற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பண்ண வேலைக்கு உங்களுக்கு மன்னிப்பா, அதெல்லாம் கிடையவே கிடையாது, உங்களை தூக்கி ஜெயிலுக்குள்ளே வச்சு முட்டிக்கு முட்டி தட்டினாதான் நீங்கள் சரிப்பட்டு வருவீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மேடம் மேடம் மன்னிச்சிருங்க மேடம், இப்படியே விட்டுருங்க, நாங்கள் ஓடி போயிடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் வந்து உங்களை விட முடியாது, உங்களை வச்சு தான் நான் வந்து பயங்கரமாக ஒரு பிளான் போட்டிருக்கேன், எனக்கு நீங்கள் வந்து அதை பண்ணி தரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி மேடம், என்ன மேடம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ வந்து ரகுராம் அவங்க வீட்டுக்கு வந்து பொண்ணு பார்க்க போகிறீங்களா கரெக்டாக அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே ஆமாம் மேடம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நேராக வந்து பொண்ணு பார்க்க நீங்கள் போங்க, உங்களை வந்து அந்த வீட்டுக்கு அனுப்பி வச்சது யார், தரகர் தானே அனுப்பி வச்சார் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாம் மேடம், தரகர் தான் சொன்னார் அந்த வீட்டுக்கு போக சொல்லி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஒன்றும் கவலையே கிடையாது, நீங்கள் இப்போ நேராக தரகர்கிட்ட போங்க, போய் நாங்கள் வந்து பொண்ணை பார்த்துட்டோம், பொண்ணு வந்து எங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டில் கிளம்பி போயிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கிட்டு மாயா வந்து வேறு ஒரு பிளான் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இது வந்து அந்த தரகர் பத்மா பேசி வச்சு செட் பண்ண மாப்பிள்ளை, இவங்களை வந்து பொய் சொல்லி அனுப்பி வச்சுட்டு உண்மையாக வந்து வேறு ஒரு மாப்பிள்ளை வந்து வீட்டுக்கு வர வைக்க போகிறாங்க. அந்த மாப்பிள்ளை வந்து பார்த்துட்டு உண்மையாகவே வந்து சாருவை பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாகவே வந்து சாருவுக்கும் அந்த மாப்பிள்ளைக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் கரெக்டான நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயா வந்து மாசா வந்து ஒரு பிளான் போட்டிருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த மாப்பிள்ளையோட ஃபேமிலி எல்லாருமே கிளம்பி போகிறாங்க. டைரெக்டாக போய் தரகரை வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே தரகர் வந்து கேட்குறாங்க, என்னையா நான் சொன்னதெல்லாம் ஓகே தானே, பொண்ணை பார்த்துட்டீங்களே, பிடிச்சிருச்சு நாங்கள் சொல்லிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தரகர் வந்து கேட்குறாங்க. நாங்கள் பொண்ணை வந்து பார்த்துட்டோம், எங்களுக்கு வந்து பொண்ணு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கரெக்டாக கல்யாண நேரத்தில் நாங்கள் சொல்கிற மாதிரி மாப்பிள்ளை வந்து ஓடி போயிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்குமே சரி சரின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஏன்னா இவங்க தான் இப்போ மாயாவோட ஆளாயிட்டாங்க.
மாயாவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சீனை முடிச்சுட்டு அடுத்த சீனில் வந்து நம்ம ரகுராம் இருக்கார்ல, ரகுராம் வந்து கோயிலில் வச்சு அந்த ஊர் மக்களுக்கு வந்து நல்லது செஞ்சு சேலை வேஷ்டி எல்லாமே கொடுக்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க ஒரு ஃபங்க்ஷனில். அப்போது வந்துக்கிட்டு நம்ம தனம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அவங்களும் கோயிலுக்கு வராங்க. அப்பா கையால் வந்து எனக்கு வந்து கல்யாணத்துக்கு எதுவுமே கிடைக்கல, ஒரு சேலை கிடச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க வந்து மாயா கிட்ட வந்து ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மாயா வந்து அந்த இடத்துல பயங்கரமாக ஒரு பிளான் போடுறாங்க. பேசாமல் வந்து நீ வந்து ஃபேஸை மூடிக்கோ, முக்காடு போட்டுட்டு போ, உன் கண்டிப்பாக உன் கையில் வந்து சேலையை வந்து கொடுப்பாரு பெரியப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்படி அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நான் சொல்கிறத மட்டும் செய்ய அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து லைனில் நிப்பாட்டிடுறாங்க. ஒரு சூப்பரான சேலையை வாங்கிட்டு வந்து அதை மணியோட கையில் வந்து கொடுத்துட்றாங்க. ஏன்னா மணி தான் வந்து ரகுராம் பக்கத்தில் ஒத்தாசையாக நிற்காரு. சேலை வேஷ்டியெல்லாம் எடுத்து கொடுக்குற மாதிரி காட்டுறாங்க. அப்போ வந்து தனம் வந்து முக்காடு போட்டுக்கிட்டு வருவா. அப்போ வந்து இந்த சேலையை பெரியப்பா கையில் கொடுத்துருங்க, பெரியப்பா கையால் வந்து தனம் வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்றா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரிம்மா நான் பார்த்துக்கிறேன் மருமகளே அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டு இங்கே கரெக்டாக அதுக்கு நின்றுக்கிட்டே இருக்காங்க. அந்த சேலையை மட்டும் ஒதுக்கி வச்சுருக்காங்க. மாயா கொடுத்த சேலையை வந்து கரெக்டாக அங்கிட்டிருந்து இவங்க வராங்க. தனம் வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. ஆசீர்வாதம் வாங்கும்போது அவங்களுக்கு வந்து கண்ணே கலங்கிருச்சு. காலில் வந்து கண்ணீரெல்லாம் விழுந்துருச்சு. ரகுராமோட காலில் வந்து தனத்தோட கண்ணீரெல்லாம் விழுந்துருது. அந்த நேரத்தில் வந்து மணி வந்து கரெக்டாக சேலையை எடுத்து கொடுறாங்க எடுத்து கொடுக்காங்க. கொடுத்தோடனே நல்லா இருமா அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்தெல்லாம் சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வாழ்த்து வாங்கிட்டு நம்ம தனம் வந்து வந்துடுறாங்க. வந்தவொடனே மாயாவுக்கு வந்து நன்றி சொல்கிறாங்க. ரொம்ப நன்றி மாயா, அப்பா கையால் வந்து சேலை வாங்கிட்டேன், அது மட்டும் இல்லாமல் அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டேன், எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ ஆசைப்பட்ட அதனால தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ரகுராமுக்கு வந்து டவுட் வந்துடுது. காலில் விழுந்ததெல்லாம் ஓகே, ஆனால் முக்காடு போட்டுட்டு வருது, நம்ம காலில் விழுகும்போது கண்ணீர் வந்து நம்ம காலில் படுது, அப்படின்னா இது யார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து யோசிக்க ஆரம்பிச்சுட்டாரு. இது வந்து தனமாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு அவர் வந்து நின்றுட்டு அந்த இடத்துல நின்று தனம் வந்து போய்கிட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்து யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த வீடியோ வந்து முடிச்சிடுறாங்க.